தூத்துக்குடி அழகர் பள்ளியில் நீட் தேர்வு எழுதிய மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்ட வினாத்தாள்கள் முற்றிலுமாக மாற்றியளிக்கப்பட்டதால் பெற்றோர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்த விரிவான தொகுப்பை காணலாம். நேற்று இந்தியா முழுவதும் நீட் தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்வை லட்சக்கணக்கான மாணவர்கள் எழுதினர். அந்த வகையில் தூத்துக்குடி அழகர் பள்ளியில் சுமார் 768 பேர் நீட் தேர்வு எழுதினர். இந்த நீட் தேர்வு மையத்தில் தேர்வு எழுதிய மாணவ மாணவிகள் பலருக்கு வழங்கப்பட்ட வினாத்தாள் மற்ற நீட் தேர்வு மையங்களில் வழங்கப்பட்ட வினாக்களிலிருந்து மாறுபட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
நாங்கள் நார்மலாக எல்லார் மாதிரியும் எழுதிட்டு வந்துட்டோம். ஈவினிங் வந்து ஆன்சர் செக் பண்ணலாம், ஆன்சர் கீ அப்படின்னு போய் பார்க்குறப்போ அது வந்து QRST அப்படிங்கிற ஒரு 4 டைப் தான் போட்டிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டு அப்படியே பார்த்தா நாங்கள் பார்க்குறோம், கடைசியில் கொஸ்டின் பேப்பர் பார்க்குறப்போ, ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் பார்க்குறப்போ எங்களுக்கு வந்ததும் அதுவும் கம்ப்ளீட்டாக வேறு. அதாவது யூஸ்வலாக நம்பர் ஷஃபிள் ஆகிருக்கும், ஃபர்ஸ்ட் ஒன் வந்து செகண்டாக இருக்கலாம், அந்த மாதிரி நம்பர் ஷஃபிள் ஆகிருக்கும். ஆனால் வந்து கொஸ்டினே டிஃப்ரெண்ட். அதாவது அந்த ஒரிஜினல் டைப்பில் இருக்கிற 200 கொஸ்டினில் ஒரு கொஸ்டின் கூடமே எங்களுக்கு வரல. எங்களுக்கு வந்து MNOP இந்த 4 டைப்பில் வந்திருந்தது. ஏதாவது ஒரு கொஸ்டினாக தான் அப்படி சேமாக இருக்கணும், ஷஃபிளாக இருக்கலாம் ஓகே, கம்ப்ளீட்டாக வேற. இன்னொன்று அந்த கொஸ்டின் எழுதுனவங்க அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்போ எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நாங்களும் கஷ்டப்பட்டு படிச்சிருக்கோம், எங்களுக்கு இது மட்டும் எப்படி, அது எப்படி 2 கொஸ்டின் பேப்பர் வந்து ஒரு நேஷ்னல் எக்ஸாமில் வைக்கிறாங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி கொஸ்டின் இருக்கணும். ஷஃபிளாக இருக்கிறது ஓகே, ஆனால் வந்து கம்ப்ளீட்டாக வேற, ஒரு கொஸ்டின் கூட சேம் இல்லைன்னா அது எப்படி? இல்லைன்னா தனித்தனியாக 2 கட் ஆஃப் வச்சு 2 இதாக ரேங்க் போட்டு அந்த மாதிரி சீட் ஃபில்லிங் நடக்கணும். ஏதோ ஒரு ப்ராப்பரான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கணும். எதுவுமே அவங்க சொல்லலை. அதே மாதிரி நாங்கள் வேற நிறைய உங்கள்கிட்ட விசாரித்தோம், எங்கள் சென்டர்லேயுமே கரெக்டான கொஸ்டின் வந்தவங்களாம் இருக்காங்க.
இது தேர்வு எழுதியவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் அதிர்ச்சி மற்றும் குழப்பமடைந்தனர். இதற்கு மத்திய மாநில அரசுகள் மற்றும் தேசிய தேர்வு முகமை உடனடியாக நடவடிக்கை எடுத்து உரிய தீர்வு காண வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எழுதிட்டு வீட்டுக்கு வந்து கொஸ்டின் ஆன்சர் செக் பண்ணும்போது கொஸ்டின் வந்து கீ செக் பண்ணும்போது அதில் உள்ள ஆன்சர் வந்து இல்லை. அப்படி ஏன் ஆன்சர் வெளியே வரலன்னு பார்க்கும்போது ஆனால் கொஸ்டின் வந்து ரெண்டு கொஸ்டினாக வெளியிட்டிருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட் நடக்கிறது வந்து ஒரே கொஸ்டின் ஆன்சர் தான் வெளியிடணும், ஒரே எக்ஸாம் தான், ஒரே கொஸ்டின் ஆன்சர் தான். ஆனால் ரெண்டு கொஸ்டின் வந்து எப்படி வந்துச்சு? இதுக்கு வந்து எங்களுக்கு சொல்யூஷன் வேணும். கவர்மெண்ட் வந்து இது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருந்திருக்காங்களோ அப்படின்னு எங்களுக்கு டவுட்டாக இருக்குது. இது வந்து இப்போ எக்ஸாம் சொல்லும்போது பப்ளிக் எக்ஸாம், அதில் வந்து அவங்க கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும். ரெண்டு கொஸ்டின் வந்தனால எங்களுக்கு வந்து ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. அதில் உள்ள கீ ஆன்சரும் எங்களுக்கு வெளியிடலை. ஒரு கொஸ்டின் பேப்பருக்கு கீ வெளியிட்டிருக்காங்க, ஒன்றுக்கு வந்து கீ வெளியிடலை. அது எங்களுக்கு கீ வெளியிடணும். இது வந்து மத்திய மாநில அரசு வந்து இதில் வந்து உடனடியாவது எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கு இதுலனால ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு நாங்கள் படிக்க வைக்கிறோம். அது வந்து மத்திய மாநில அரசு கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உடனடியாக எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். இதுக்கு கீ ஆன்சர் கொடுக்கணும். நீங்கள் என்ன செய்வீங்களோ யார் செய்வீங்களோ தெரியாது. எங்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தூத்துக்குடியில் நீட் தேர்வு மையத்தில் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு தவறான வினாத்தாள் வழங்கப்பட்டதாக எழுந்துள்ள புகார் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.